இந்த சூறால அல்லாஹ் சொல்லக்கூடிய முக்கியமான சட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்த சொல்றேன். மாமிசம், இறைச்சியை பற்றி அல்லாஹ் சொல்றான். இறைச்சி குறித்த விஷயம்தான் நம்ம காலத்தில் பெரிய சர்ச்சை. அதுல இந்த மதவாதிகள் ஹலால் உணவு அப்படிங்கிறதையெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக்கிறத நம்ம நாட்டில் தொடர்ந்து நாம் பார்க்குறோம். மாட்டுக்கறியை பிரச்சனையாக்கிறத நம்ம பார்க்குறோம். மாமிச விஷயத்தில் நமக்கு மார்க்கம் அழகான தெளிவான வழிகாட்டுதல் வழங்குது. உலகத்தில் இறைச்சி விஷயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு வகையான சமுதாயங்கள் இருக்கிறாங்க. ஒரு கூட்டம் கட்டுப்பாடு இல்லாமல் எல்லா இறைச்சியும் சாப்பிடக்கூடியவர்கள், பன்றியிலிருந்து எல்லா இறைச்சியும் சாப்பிடுகிற ஒரு கூட்டம் உலகத்தில் இருக்குது. இன்னொரு கூட்டம் அறவே மாமிச உணவு என்பது கூடாது, மாமிச உணவு என்பது தவறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். அது சில மதங்கள் அதை ஆதரிக்குது. நம்முடைய மார்க்கம் மாமிச வகை விஷயத்தில் தெளிவான வழிகாட்டுதல் தருது. எல்லா மாமிசங்களும் அனுமதிக்கப்படலை. ஏன்னா மனிதன் உண்ணக்கூடிய உணவு இருக்கிறது அவனுடைய குணங்களில் பழக்க வழக்கங்களில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் மாமிசம் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் அல்லாஹாலா எல்லா மாமிசங்களையும் அனுமதிக்கலை. சில குறிப்பிட்ட உயிரினங்களை அல்லாஹ் அனுமதிக்கிறான். அப்படி அனுமதிக்கப்பட்ட அந்த விலங்குகளில் கூட அதை எப்படி அறுத்து சாப்பிட்டா, எப்படி அறுத்தா கூடும், எப்படி அறுத்தா ஹலால் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் சொல்றான். சுருக்கமாக சொல்வதா இருந்தால் மூணு விஷயங்கள். ஒரு இறைச்சியை சாப்பிட்றதுக்கு முன்னால மூணு விஷயங்களை உறுதிப்படுத்திட்டு தான் சாப்பிடணும். முதலாவது, அந்த இறைச்சி உண்ண அனுமதிக்கப்பட்ட விலங்கினுடைய இறைச்சியான்னு தெரியணும். ரெண்டாவது, அப்படி உண்ண அனுமதிக்கப்பட்ட இறைச்சியா இருந்தாலும் அது அல்லாஹ் சொல்ற முறைப்படி அறுக்கப்பட்டதான்னு தெரியணும். அல்லாஹ் சொல்ற முறை இருக்கு இல்லையா, மார்க்க முறை முறைப்படி அறுக்கப்பட்டதான்னு தெரியணும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், அனுமதிக்கப்பட்ட விலங்குகளிலும் கூட எல்லா உறுப்பும் சாப்பிடக்கூடாது. ஆடு மாடு இருக்குது, ஆட்டு மாட்டில் உள்ள இறைச்சி சாப்பிடலாம், எல்லாமே சாப்பிடலாமா? இல்லை, அதுலேயும் சில உறுப்புகள் கூடாது. ஹராமான மக்ரூஹான சில ஏழு உறுப்புகள் இருக்குது. விதை சாப்பிடக்கூடாது, சிறுநீரக பைய சாப்பிடக்கூடாது. ஒரு ஏழு உறுப்புகள், இந்த ஏழு உறுப்புகள் கூடாது. ரத்தம் என்னங்க கூடாது, அதை மாற்றாருக்கு விற்கிறதும் கூடாது. அப்ப மூணு விஷயங்கள்: அனுமதிக்கப்பட்ட விலங்கான்னு தெரியணும், முறைப்படி அறுக்கப்பட்டதான்னு தெரியணும், எந்த உறுப்பை சாப்பிடக்கூடாது. இதை தெரிந்துதான் ஒரு முஸ்லீம் ஒரு இறைச்சியை உண்பதற்கு மேற்கொள்ளணும். இறைச்சி விஷயத்துல எது ஹலால் எது ஹராம், உலமாக்கள் அதற்கு சில அடிப்படைகளை சொல்லுவாங்க. எது குரான்ல ஹதீஸ்ல தெளிவா ஹலால்னு சொல்லப்பட்டிருக்குதோ, ஆடு மாடு ஒட்டகம் இதெல்லாம் தெளிவா ஹலால்னு சொல்லப்பட்டது, இதுக்கு ஆதாரமே தேவையில்லை. இவைகள் ஹலால் என்பது தெளிவானது, அதை நம்ம சாப்பிடலாம். எது தெளிவா ஹராம்னு சொல்லப்பட்டிருக்குதோ, பன்றி இறைச்சி ஹராம், இன்றைக்கு ஓதப்பட்டதில் வருது. தானாக செத்து போனவை ஹராம். எது குர்ஆன் ஹதீஸில் தெளிவாக ஹராம்னு சொல்லப்பட்டிருக்குதோ அதை நம்ம நெருங்கக்கூடாது, அது அறவே நமக்கு ஜாயிஸ் இல்லை. இது அல்லாம சில விலங்குகள் குர்ஆன் ஹதீஸில் பெயர் சொல்லி வராது, இது ஹலால் ஹராம்னு வராது. மார்க்கத்தில் சில அடிப்படைகள் சொல்லப்பட்டிருக்கும். தரையில் வாழக்கூடிய விலங்குகளில் கோரைப்பல் எதுக்கெல்லாம் இருக்குதோ அதை சாப்பிடக்கூடாது. கோரைப்பல்லுடைய விலங்குகள் அதை சாப்பிட்றத மார்க்கம் நமக்கு என்னவாக்கியிருக்கு, ஹராமாக்கி இருக்குது. பறவைகளை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் எந்த பறவைகள் எல்லாம் நகத்தால வேட்டையாடுமோ, நகம் இருக்குதோ அதை நமக்கு மார்க்கம் ஹராமாக்கி இருக்கிறது. எதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொல்லக்கூடாதுன்னு தடுத்தாங்களோ அதை சாப்பிடக்கூடாது. இப்போ தவளையை கொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க, அப்போ தவளை என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. எதை கொல்லுமாறு சொன்னாங்களோ, பாம்பை கொல்ல சொன்னாங்க, எலியை கொல்ல சொன்னாங்க இல்லையா, எதை கொல்லுமாறு சொன்னாங்களோ அதையும் மார்க்கத்தில் என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஆக இப்படி மார்க்கத்தில் எதை உண்ணலாம் எதை உண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு அடிப்படை இருக்குது. இந்த அடிப்படையின் கீழ் நாம் எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுங்கிறத விளங்கி கொள்ளணும். இன்றைக்கு இறைச்சி விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனக்குறைவு. ஒரு இறைச்சியை வந்து அறுத்து சாப்பிடணும்னு சொன்னால் மார்க்கத்தில் சில கட்டுப்பாடுகள் இருக்குது. அறுக்கிறவர் முஸ்லீமாக இருக்கணும், அறுப்பவர் பிஸ்மில்லா சொல்லி இருக்கணும், மூணு நரம்புகள் கட்டாயமாக அறுபட்டிருக்கணும். ஆடு மாட்டுன்னு மூணு நரம்புகள், மொத்தம் நாலு உண என்னங்க குழாய்கள் இருக்குது. மூச்சு குழாய் இருக்குது, உணவு குழாய் இருக்குது, இரத்த குழாய் ரெண்டு இருக்குது. இந்த நாலுல மூணு நரம்புகள் அறுக்கப்படணும். இதில் பிஸ்மில்லா சொல்கிற விஷயத்துல தான் ரொம்ப அலட்சியம். பல பேர் பிஸ்மில்லா சொல்கிறதே இல்லை, மறந்து விட்டுட்டா தவறு இல்லை என்று ஃபுக்கஹாக்கள் சொல்லுவாங்க. பிஸ்மில்லா மறந்து சொல்ல தவறிட்டார்னா பிரச்சனை இல்லைன்னு சொல்லி. ஆனால் பிஸ்மில்லா சொல்லாமல் இருப்பதையே பழக்கமாக்கிட்டா இன்னைக்கு அப்படிதான் ஆகிப்போச்சு. பிஸ்மில்லா சொல்றதே இல்லை, பிஸ்மில்லா சொல்றதை வந்து அதை விடுறத ஒரு பழக்கமாக்கிட்டாங்கன்னா அந்த இறைச்சி சந்தேகத்திற்குரியதாக ஆகி போயிடும். அதனால எப்போதுமே முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதியில் இந்த இறைச்சி கடை வச்சிருக்கிறவங்களுக்கு அவ்வப்போது ஒரு தெளிவு மார்க்க சட்டம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அறுக்கிற விஷயத்துல என்னென்ன விஷயங்களை பேணணும், பிஸ்மில்லா சொல்ற விஷயத்துல என்ன, பல இடங்கள்ல நம்ம பார்க்கலாம், மொத்தமாக ஆடுகள் அறுக்கிற இடத்துல அவர் கத்தியை வச்சுக்கிட்டு அறுக்க ஒரு பக்கம் அறுத்துக்கிட்டு இருப்பார், இன்னொரு பக்கம் யாரையாவது திட்டிகிட்டே இருப்பார். டேய் அதை எடுறா இதை எடுறா, வேணுக்குன்னே தான் அவன் பிஸ்மில்லா சொல்லாமல் இருக்கிறான். அது தினசரி வளமையாகவே நடக்குது. அறுக்கும்போது பிஸ்மில்லா சொல்றதே கிடையாது. இப்போ பிஸ்மில்லா சொல்லாமல் அறுப்பதை பழக்கமாக்கிட்டா அது ஹராமாக ஆகி போயிடும். எனவே முஸ்லிம்கள் வந்து இறைச்சி விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி தான் கோழி விஷயத்தில் நிறைய தவறுகள் நடக்கு. சில நேரங்களில் அந்த இறைச்சி ஹராமா கூட ஆயிடலாம். கோழியை அறுத்து என்ன செஞ்சால் சுடுதண்ணியில் போட்டுடலாம். அது ரொம்ப சாதாரணமான சூடாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அந்த அதனுடைய இறைச்சி வெந்து போகிற அளவுக்கு ரொம்ப கொதிக்கிற தண்ணியாக இருந்துச்சுன்னா உள்ள உள்ள நஜிஸ் எல்லாமே அந்த இறைச்சியோட கலந்துருது. இப்போ அந்த இறைச்சி ஹராமாக ஆயிடும். இந்த மாதிரி இறைச்சி விஷயத்துல மார்க்கம் வந்து தெளிவான வழிகாட்டுதல் வழங்கி இந்த முறைக்குட்பட்டு அறுக்கப்பட்டால் மட்டும்தான் அது ஹலாலான இறைச்சி, இல்லைன்னா அது ஹலால் கிடையாது என்று மார்க்கம் சொல்லுது.